ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்ப்போமா? என்னன்னு பார்த்தீங்கன்னா pizza செய்ய போகிறோம். நாங்கன்னா நான் இல்லை, என் பையனும் பொண்ணும் செய்ய போகிறாங்க. என்னென்ன இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, கோதுமை மாவில் pizza செய்ய போகிறோம். எப்படின்னா, இரு வரேன். நம்ம மைதா மாவுக்கு செய்வோம்ல, ஈஸ்ட் போட்டு ஆக்டிவேட் பண்ணி பிசைஞ்சு வைப்போம்ல, அதே மாதிரி தான் கோதுமை மாவையும் பிசைஞ்சு வச்சுருக்கேன். பாப்பா வந்து கோதுமை மாவு pizza செய்யட்டும், பையன் வந்து மைதா மாவு pizza செய்யட்டும். எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு இன்றைக்கி டெஸ்ட் பண்ணிடலாம். இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்காங்கிறதா இன்றைக்கி தெரியலடா.
அது நல்லா இருக்குமா கோதுமை மாவு?
நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன்.
கடையில் செய்வாங்களா?
நான் புதுசாக ஒரு யோசனை வரணும்ல, ஒரு கண்டென்ட் வேணுமேனு யோசித்தேன்.
கடை அம்மா அம்மா கடை அம்மா கடையில் செய்வாங்களா?
சரி கோதுமை மாவில் செய்வோம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்தது.
கடையில் செய்வாங்களா?
ஆஹா, அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. நான் கோதுமை மாவில் செய்யலான்னு ஒரு ஐடியா வந்தது. சரி அதை ஒரு கண்டென்ட்டாக நீங்கள் போட்டுருவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். செய்ய ஆரம்பிச்சிடலாமா?
எப்போ படிச்ச?
செய்கிறீங்களா?
Okay, ready.
pizza video எடுக்கணும்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க, அதை நாங்கள் தான் செய்வோம், நீ அதை வீடியோ காட்டணும், நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நான் கைட் பண்ணுவோம், ரெண்டு பேரும் செய்யட்டும் அப்படின்ட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ,
இதை 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ரெண்டையும் பிசைஞ்சு வச்சுட்டேன். அப்போ தான் அது வந்து ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகி நல்லா பஃப்னு வரும். பார்த்தீங்கன்னா மாவை எவ்வளோ பொச பொசன்னு இருக்கு பாருங்க, அமுக்கி பாருங்க.
இங்க வா, செம்மையா இருக்கே.
ஆமாம், ட்ரை ஈஸ்ட் போட்டு தான் பிசைஞ்சு வச்சுருக்கேன்.
கிளே மாதிரி இருக்கு, கிளே மாதிரி.
க்ளே மாதிரி தான் இருக்கும். இரு, அதுக்கு வந்து இப்போ நான் பீஸாவுக்கு நான் தேவையான இதெல்லாம் வச்சுட்டேன். பன்னீர், மஷ்ரூமு, அப்புறம் என்ன கேப்சிகம். ஓகேவா? இதை வந்து சுட்டா மட்டும்தான் வாசனை வரும். அதனால தான் இன்றைக்கி இதை சுட்டு செய்வோம். ஏன்னா நம்மள்ட்ட மைக்ரோவேவ் கிடையாது.
நான் குத்துவா?
தக்காளி. நான் பன்னீர் pizza செய்கிறேன்.
தக்காளிலாம் போடக்கூடாது இதுக்கு.
ஏன்?
நான் பன்னீர் pizza செய்கிறேன்.
நல்லா இது எல்லாத்தையும் அப்படியே அடுப்பில் வந்து பற்ற வச்சு நான் சூடு பண்ணி தருவேன். இதை அப்புறமே பீஸாவில் வைங்க, ஓகேவா? ஏன்னா அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் தான் இதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மஷ்ரூம் உடையுது, வைக்க முடியுமா? இதை வச்சு பார்ப்போம். மஷ்ரூம் வைக்க முடியல. வெறும் பன்னீர் அந்த இது மட்டும் நம்ம ஸ்மோக்கி வச்சு வைக்கலாம். சும்மா எல்லாம் நம்ம வீட்டை சும்மா இருக்கிறதுக்கு எல்லாம் ட்ரை பண்ண வேண்டியதான். இரு வரேன், இரு வரேன், இரு வரேன், இரு வரேன்.
அதான் நான் நான் இருக்கிறேன்.
அடுக்குங்க, அடுக்குங்க, எல்லாம் அடுக்குங்க. பார்த்து பாப்பா, குத்திக்காத.
ஓகே வாம்மா.
ஐயோ, இவங்களெல்லாம் செய்ய சொன்னால் போதும், நம்மளை போட்டு பாடாப்படுத்துறாங்க பாருங்க.
ஏம்மா இருமா.
இருப்பா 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 இருப்பா, வரேன். நான் உன்னை செஞ்சு தரேன், இரு.
ஆ, நானா வந்து அழகாக செய்வேன்.
ஆமாம், நீ வந்து அடுப்புக்கிட்டலாம் எதுவுமே செய்யக்கூடாது. என்ன இது மாதிரி வேலை தான். பீஸாவில் நீ அடுக்கி தருவேன், அம்மா வைப்பேன். ஓகேவா? டன்னா. ம், இதை முதல் நம்ம சுட்டு எடுத்துக்குவோம்.
பண்ணிட்டு தொடர்பு அம்மா இன்னொன்று இன்னொன்று வந்துட்டா.
வரேன் வரேன், இரு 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 அடு
நான் காட்டுறேன்.
வா அம்மா, கீழே வை, கீழே வை
இரு வரேன், இரு வரேன், இரு வரேன். இந்த மாதிரி லைட்டாக வாசனை வரும். அப்போ தான் அந்த பீஸாவில் இருக்க மாதிரி வாசனை வரும்.
அம்மா, கீழே வை.
தம்பி இதை பிடிச்சிட்டு நான் போய் வெங்காயம் எடுத்துகிட்டு வரேன்.
சீக்கிரம்
மெதுவாக காட்டேன், கொஞ்சமாக சுட்டா போதும்.
கீழே வை.
கீழே நீ எதுவும் பண்ணக்கூடாது, நீ வந்து ஸ்டவ் கிட்ட போகக்கூடாது, ஓகேவா? அண்ணன் மட்டும்தான் செய்வான்.
பார்த்து கை சுட்டு போறேன்.
பார்த்து சுட்டுக்காத பாப்பா, நீ கிட்டக்க போகாத, அண்ணன் மட்டும் வச்சுக்கிட்டோம்.
பாப்பா, நான் பன்னீர் மஷ்ரூம் pizza செய்கிறேன், ஓகேயா?
நானும் செய்வேன்.
நீ கேப்சிகமும் மஷ்ரூமும் எடுத்துக்கோ.
ரெண்டுலையும்.
எல்லாமே மிக்ஸ் இதுதான். பன்னீர் மஷ்ரூம் எல்லாம் போட்டு செய்வோம். வெங்காயத்தை அப்படி நல்லா பிரித்து பிரித்து வச்சுக்குவோம். இது அரியணும்னு அவசியம் இல்லை.
அம்மா, ஏமா கம்பளி குத்தும்போது இந்த மஷம் ஓடியது?
இன்னொரு கம்பிலையும் இதை குத்தி தரேன். அதையும் சுட்டு வச்சிரு. வெங்காயம் அதெல்லாம் வச்சு நான் குத்தி தரேன். பார்த்து கொஞ்சம் எட்டக்க வச்சுக்கோ.
ஏய், இந்த பக்கத்து பாரு, செக் டேபிள் வை. வா.
வெங்காயத்தையும் நல்லா இது மாதிரி ஒன்று ஒன்றா மடல் மாதிரி எடுத்து, மடல்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி எடுத்து அதையும் வச்சு சுட்டுக்குவோம்.
குத்துவா.
இரு, நீ வைக்காத வெங்காயத்தில் கையை நீ வைக்காத, கண்ணு எரியும். அம்மா செஞ்சு தரேன். நீ வந்து பீஸால எல்லாம் வை போதும்.
அம்மா, நான் என்ன செய்வேன்?
நீ பீஸால நான் எல்லாம் வந்து கொடுப்பேன், நீ ஒன்று ஒன்றா வைக்கணும். அதுதான் உன்னோட டியூட்டி இன்னைக்கு.
ஓகே, நல்லா சுட்டு.
ஓகேவா? எல்லாத்தையும் காட்டிட்டியா? இந்தா இப்போ வெங்காயம் வச்சு தரேன், அதையும் வை.
இது எங்கே வைக்கிறது?
அங்கே வை. நான் கொண்டா கொண்டா கொண்டா, அது மேலே வை. இந்த வெங்காயத்தையும் காட்டு, சுடாமல் பார்த்துக்கணும்.
சுடு பாரு.
இந்தா மோனிஷ் இதை காட்டு, நான் இன்னொரு இதில் அடுக்கி தரேன். அதை எடுத்துகிட்டு இன்னொன்று அடுக்கி தரேன். நீ இன்றைக்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும் பாரு நான் செஞ்சு தரேன்.
அம்மா, அவ மட்டும் செய்வேன், நான் என்ன செய்வேன்?
ஆ நீ சுட்டுக்குவப்பா.
நீ சுட்டுக்குவ.
நீ வந்து எல்லாம் நீ இப்போ இதில் வை போதும்.
பீஸா
வாசனை நல்லா இருக்குது பார்த்தியா? பன்னீர்லாம் நல்லா இது நெருப்பில் படவும்.
சொல்ல.
மஷ்ரூமை மட்டும் வைக்க முடியல. இன்னும் ஒன்று வச்சு பார்ப்போமா? வைக்க முடியலையே, வச்சா விரியுது. மஷ்ரூம் மட்டும் அப்படியே வச்சிடலாம் விடு.
அது மெலிசா இருக்கணும் கம்பி.
அதனால இந்த குச்சியில் வச்சு இது பண்ணலாம். அது இருந்து தான் செய்யணும்னு இல்லை, நம்ம ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த வாசனைக்கு கொண்டு வந்துடலாம்.
கீழே வை மோனிஸ், கீழே வை, கீழே வை,
நல்லா காட்டு.
கீழே வை மோனிஸ், அப்பனா வேகும். எவ்வளோ நேரம் செய்யறதுக்கு?
ரொம்ப நேரம் ஆகும். ஸ்நாக்ஸ் வேணும்னா செஞ்சு தான் ஆகணும். ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை மாவு போட்டுடலாம். பாப்பா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா செய்கிறதுக்கு. நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். மைதா மாவில் செஞ்சா என்ன, இதில் செஞ்சா என்ன. தேய்ச்சாச்சு. இதை ஃபஸ்ட்டு ஒரு தடவை கடாயில் போட்டு எடுத்துக்குவோம்.
பார்த்து சுடு பாரு.
இரு இரு, மூடி போட்டு வைப்போம். இரு இரு, உப்பும்.
சரி.
ஏ இரு, வெயிட் பண்ணு.
வெயிட் பண்ண, வெயிட் பண்ண, தொடக்கூடாது.
கண்ணாடி வச்சுக்கிறீங்க.
க்ளோஸ் பண்ணிப்போம். ஏ சத்தனாரு, கொஞ்ச நேரம் இதை ரெண்டு பக்கட்டும் போட்டு எடுத்துக்கிட்டு திருப்பி வச்சு நம்ம சீஸ் வச்சு வச்சிடலாம். சூப்பராக இருக்கும். ஏன்னா அப்படியே வச்சோம்னா வேகுதா வேகலையான்னு ஒரு பயம் இருக்கும். இதுமாரி ஃபஸ்ட்டு நான் மாதிரி போட்டு எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் போட்டோம்னா வெந்திருக்கும், நம்பி சாப்பிட்லாம்.
பிரிச்சா ஐயோ நல்லா பஃபின்னு வருது பாரு.
சுற்ற போதுமா?
சுடாது சுடாது. இப்போ எடுத்து தரேன். இப்போ வந்து பாப்பா வந்து ஒன்று ஒன்றா அடுக்கணும். ஓகேவா?
டாப்பிங்ஸ்.
இதான் பீஸா பேஸ், கோதுமை பீஸா பேஸ் சுடுது. இப்போ இதில் எல்லாத்தையும் வச்சு நம்ம உள்ள வச்சு வச்சிடலாம். கொண்டு பாப்பா எல்லாத்தையும் வைக்கட்டும். ஃபஸ்ட்டு சீஸ் வை பாப்பா. இரு வரேன், உனக்கு சீஸு எடுத்து தரேன்.
நான் ரெடியாக எல்லாத்தையும் வச்சிட்டேன்.
சீஸை நான் வைக்கிறேனே, நீ வெறும் காய் மட்டும் வையேன். சீஸ் வந்து உனக்கு கையிலெல்லாம் ஒட்டிடும்பா.
வேணாம்,
இரு இரு, நான் இதை வச்சிடுறேன்.
அழகவை.
சாஸ் வேணா நீ ஊற்று. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சீஸ் போட்டுக்குவோம், அப்புறம் சாஸ் ஊற்றி அதுக்கப்புறம் திருப்பி சீஸ் போடுவோம். சாஸ் எடு, சாஸ் எடு.
நான் சாஸ் ஊற்றுவா
ஆ சாஸ் நீ ஊற்றிடு வரேன்.
குடிக்க மாட்டேங்குது.
அதிகமாக போட்டுறாத, கொஞ்சமாக ஊற்று. பீஸா சாஸு.
அது
போதும் போதும், இரு இரு, ஒரு ஸ்பூன் தரேன், இரு ஸ்பூன் தரேன்.
தருவா கூடு கொடு. நானே தருவேன்.
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணு. நல்லா அம்மா பிடிக்கவா?
வேணாம், நானே செய்கிறேன்.
ஃபஸ்ட்டு சாஸ் போட்டுட்டு அப்புறம் சீஸ்
இங்கே பாரு,
வேணாமா?
போட்டிருக்கணும். ஓகே, இரு இரு, அம்மா மீதியை நான் ஸ்ப்ரெட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு சாஸை தடவி இருக்கணும். நான் தப்புன்னு சீஸ் போட்டேன், அது பரவாயில்ல. இரு வரேன் இரு வரேன் இரு வரேன் இரு இரு, அம்மா போட்டுடுறேன். நீ வந்து காய வச்சிடு. இங்கே வேறு கேஸ் வேறு வேஸ்ட் ஆகுது, கடகடன்னு செய்யணும், அதுக்கு தான். இரு வரேன். ஓகேவா? இப்போது இரு இரு இரு, சீஸ் இன்னும் கொஞ்சம்.
டாப்பிங்ஸ். ஓகே,
இது சீஸ் போடுறேன். அப்போ கொடு, நீ டாப்பிங்ஸை கொடு. அது ஆனியன் இதில் என்னென்ன போடணுமோ போடு.
நல்லா ஸ்ப்ரெட், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
அதுவே ஸ்ப்ரெட் ஆயிரும், மெல்ட் ஆகி. போடு போடு, நீ வை, என்ன வைக்கணும்னு நினைக்கிறியோ வை.
போடு,
நீ தானே வைக்கணும் வைக்கணுங்கிற வை.
எங்கே வேணால் வச்சுக்கோ.
ஆமாம் வை.
என்ன வைக்கிற?
அது எடுத்து வச்சது அமுக்க தான் வேணாம்.
அமுக்கெல்லாம் வேணாம், சும்மா போலாக வச்சாலே போதும். கேப்சிகம் வச்சுக்கோ. எப்படி இருக்க போது தெரியல, கோதுமை மாவு பார்ப்போம். அவங்களுக்கு தேவை சீஸ் சாப்பிட்ணும்.
மஷ்ரூம்
இங்கே பாரு, பெரிய பெரிய மஷ்ரூம் வைக்கிறச்சு. இது பன்னீரா பெருசு பெருசாக இருக்கு பாரு, அங்கங்கே அப்படியே மிக்ஸ் பண்ணி வை. அடுத்தது அண்ணன் செய்வான், நீ கம்முன்னு இருக்கணும். ஓகேவா? ஓகேவா? Very good. Capsicum வை, கேப்சிகம் வை.
ஆ, கேப்சிகம் நான் தூக்காது.
ஒன்று தான் வச்சுருக்க பாரு. அவள்கிட்ட கொடு, கேப்சிகம் கொடு, பாப்பாட்ட வைக்கட்டும். இது மாதிரி செய்யும்போது பசங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு தானே, வேறு என்ன ஆசையாக இருக்கும் இது மாதிரி செய்யும்போது அதுங்களுக்கு.
சில வீடியோவில் தான் பார்த்துருக்கேன் pizza செய்கிறத.
செய் செய். நான் இது மாதிரி ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டா விட்டுடுவேன். ஓகே, எல்லாத்தையும் வச்சுட்டியா பாப்பா? இப்போ உள்ளே வச்சிடலாமா?
ஆ, உள்ள வச்சிடலாம்.
உள்ளே வச்சிடுறேன். இப்போ பாப்பா செஞ்ச பீஸாவை உள்ளே வச்சிடுவோம். இப்போ க்ளோஸ் பண்ணு.
நான் இன்னொரு நாள் இருக்கும்.
ஓகே,
அடுத்தது மோனி செய்ய போகிறேன். வாங்க செய்யலாம். மாவு எடுக்கலாம்.
நீ மஷ்ரூம் கொஞ்சம் தான் வச்சு.
சரி, மைதா மாவு எங்க? அந்த இதை கொடு, அண்ணனை செஞ்சு தரேன். இது அப்படியே நானுக்கு பிசைகிற மாதிரி தானே பீஸாவுக்கும் செய்வாங்க. ஈஸ்ட்டு போட்டு அது ஹார்டாக இருக்கும், இது சாஃப்டாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். மோனிஷ், உனக்கு ரெடி. இப்போ அது ரெடி ஆனோடனே நீ இதை செய்யலாம். அது கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
நான் டாபிக்ஸ் போட்டு ரெடியாக வச்சிருக்கேன்.
இரு இரு, இப்போ வேணாம். ஒரு தடவை போட்டு தரேன் நான், ஒரு தடவை போட்டு தரேன், அப்புறம் நீ போடு.
ஓகே.
இப்போ பாப்பா செஞ்ச கோதுமை pizza ரெடி ஆயிடுச்சு. எடுத்துருவோமா? சுட்டுக்காத, கை வச்சிடாதாங்க, இரு. pizza ரெடி. இப்போ இதை கொட்டி வச்சிருவோம். அடுத்தது நீ போடு. இது ஆறட்டும். இங்கே வா, ஃபஸ்ட்டு இதை போட்டு தரேன், இரு. போட்டு தரேன், நீ அதை அப்புறம் ஸ்ப்ரெட் பண்ணு. பாப்பா நீ அங்கேயே நில்லு. இப்போ இதையும் எடுத்தாச்சு. இரு இரு தரேன். நீ கை வைக்காத, நீ கை வைக்காத அப்படி. இப்போ இதில் என்னென்ன போடணுமோ போடு. இந்தா ஃபஸ்ட்டு சாஸ் போடு. அதில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சீஸை போட்டுட்டோம். அவனே செய்யணுமா, நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டான். நான் அதனால் கம்முன்னு நிற்கிறேன்.
ஓகே.
நீ தான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னில, நீனே போடு. எவ்வளோ எப்படி என்ன போடணும்? சரி, இதெல்லாம் கொண்டா, நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன், நீ ஸ்ப்ரெட் பண்ணு. அவன் கோதுமை மாவில் செஞ்சது எனக்கு வேணான்னு சொல்லிட்டான்.
ஓகே,
ஸ்ப்ரெட் பண்ணிட்டியா? இந்தா சீஸை போடு. இவன் செய்யும் போது பாப்பாவை அந்த சைடு அனுப்பிட்டான், ஏன்னா டிஸ்டர்ப் பண்ணுவாளாம். எவ்வளோ சீஸ் வேணுமோ போட்டுக்கோ.
சீஸ் எல்லாம் ஒட்டிக்கிட்டு வரமாட்டேன்.
அது ஃப்ரிட்ஜில் இருந்தது இல்லை, அதனால அப்படி இருக்கும். ஒரு pizza போடுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆக்கிடுவியா? சீக்கிரம் போடு.
கடையிலே போனால் இவ்வளோ நேரம் தான் ஆகுது.
சரி மாஸ்டர், pizza மாஸ்டர், ஓகே. போதும்.
சூப்பராக இருக்கும் என்னோட pizza.
இதில் கை வை.
ஓகே.
கை வை.
மஷ்ரூம் இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆனியன்ஸ்லாம் எட்ஜில் போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஏன் என் நடுவில் வச்சா நல்லா இருக்காதா? எட்ஜில் தான் வைக்கணுமா? என்னடா உங்கள் ரூல்ஸு? பீஸா சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு அந்த இருக்கிற அரேஞ்ச்மெண்ட்ஸை கூட பார்த்துட்டு வருவாங்க போல இருக்கு பசங்க, எந்த இடத்துல வைக்கணும்னு. கேப்சிகமே காணோம், வெறும் பன்னீரும் மஷ்ரூமும் வைக்கிற.
இது பன்னீர் மஷ்ரூம் pizza.
அப்புறம் கேப்சிகம்
அது எட்ஜில் வச்சுக்கலாம்.
அவனுக்கு அது பிடிக்காதுங்கிறதுனால கம்மியாக வைக்கிறான். பிடிச்சதை நிறையா வச்சுட்டு
ஓகே
வச்சுக்கோ. இன்னொரு கேப்சிகம் வை எங்கேயாவது. இன்னும் ஒன்று வை, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆ ஓகே, வச்சிடவா விட்ற?
ஒரு பன்னீர் மட்டும் போட்டுக்கலாம்.
ஓகே, வச்சுட்டியா? திருப்தியாக இருக்கா வச்சதில்?
Okay, my pizza is ready.
ம் okay. இதை நான் வைக்கிறேன். ம் க்ளோஸ் பண்ணி வை. இந்தா இந்தா க்ளோஸ் பண்ணு, நீனே க்ளோஸ் பண்ணு. ம் ஓகே, இது ரெடி ஆகி வரட்டும்.
ஓகே,
எப்படி இருக்குன்னு சுட்டுக்காத, நீனே எடு. அவன் வச்ச பீஸாவும் ரெடி. வா டேஸ்ட் பண்ணுவோம். முடியா? வா வா, க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பீஸாவும் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரெண்டு பேரும் பீஸா போடங்கட்டியும் என்னை ஒரு வழி ஆக்கிட்டாங்க. நான் ஒரு ஆசைக்கு சொன்னேன் நீங்கள் செய்யுங்கன்னு, ஆனால் என்னை நல்லா பாடா படுத்தி எடுத்துட்டாங்க. ஓகே, எனிவே எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவன் ஏற்கனவே சொல்லிட்டான் எனக்கு கோதுமை மாவு பீஸா வேண்டாம் அப்படின்னு. அவன் மைண்டு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, வேணே வேணான்ட்டான். ஃபஸ்ட்டு நான் அதை ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுறேன். சாப்பிட்டு தான் பாரேன் எப்படி இருக்குன்னு. நல்லா தான் இருக்கும். கோதுமை மாவுல போட்டது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது, சுமாராக இருக்குது.
குடுமா. அம்மா எனக்கு
இப்போ இந்த பீஸாவை ரெண்டு பேருக்கும் கட் பண்ணி கொடுப்போம். அவங்க ரெண்டு பேருமே கோதுமை மாவு வேணான்ட்டாங்க, கட் பண்ணி கொடுப்போம். நல்லா சீஸை நிறையா போட்டான். கத்தியில் கூட நறுக்கணும்.
கட் பண்ணுறது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
ஆமாம், அவங்க வந்து ஒரு இது மாதிரி கரண்டி மாரி வச்சுருக்குறாங்க, அதை வச்சு கட் பண்ணி கொடுக்குறாங்க. நம்மளால் கத்தியில் வச்சு தான் கட் பண்ணி.
குடுமா.
எப்படி இருக்கு பாருங்க. ஓகே, இந்தா நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
எனக்கு
இரு இரு, பாப்பாவுக்கு தரேன். உனக்கு கேப்சிகம் வேணாம்ல பாப்பா? சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். கடையில் சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குது? சாப்பிட்டா தானே இருக்குது. இதே மாதிரி தான் கடையிலையும் செய்கிறாங்க.
ஓகே,
இப்போ நான் இதை டேஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஆரிகனாவும் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டுக்குவோம்.
எனக்கு
இரு இரு, இதையும் என்ன இதில் என்ன டேஸ்ட்டுன்னு எனக்கு தெரியல. மிளகாத்தூளும் இதுலேயும்.
ஓகே, ஒரே பக்கமாக ஒட்டிச்சு. இது ஆரிகனோ. இவன் இதை நிறையா சாப்பிடுவான். அது எப்படி இருக்குன்னு நான்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டேன். பீஸாலாம் எனக்கு ரொம்ப பிடிக்காது. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். நீ வேணால் போட்டுக்கோ, ஆரிகனோ போட்டுக்கோ, உனக்கு பிடிக்கும்ல. நல்லா நல்லாயிருக்கும். கடையில் பீஸா எப்படி சாப்பிட்றோமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. ஒன்றும் மாறுதல் கிடையாது. கொஞ்சம் வந்து இந்த செய்கிற மெத்தடு வேறு. அது ஹார்டாக இருக்கும், இது நல்லா சாஃப்டாக இருக்குது. நானும் இது பிசைகிற மாதிரி பிசைஞ்சு அதை தோசைக்கல்லில் போட்டு எடுத்துகிட்டு இதை இந்த மாதிரி சீஸு இந்த காய்கறிலாம் வச்சா பீஸா. நீ வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். அதை கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாப்பா இதை டேஸ்ட் பண்ணி பாரு. கொடுத்தனா சாப்பிடு சாப்பிடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பேச முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பீஸா செஞ்ச வீடியோவை பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டு பேரும் எப்படி பீஸா செஞ்சாங்கன்னு நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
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 பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
Very good.